வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அங்கு அடையாளம் காணப்படும் மற்றும் மீட்கப்படும் எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றமை மக்கள் மத்தியில் அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. எந்த வகையான அச்சுறுத்தல்கள் வந்தாலும் சித்துப்பாத்தி மனித புதகுழி வழக்கிலிருந்து விலகப் போவதில்லை என்று அந்த வழக்கை தாக்கல் செய்துள்ள சிந்துப்பாத்தி மயான நிர்வாக சபை உறுப்பினரான கிருபாகரன் தெரிவித்திருக்கிறார். செம்மணி மனித புதகுழி குறித்து பிரிட்டன் இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வருவதாக பிரிட்டனின் வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லம்மி தெரிவித்திருக்கிறார். கிழக்கு மாகாணத்தில் வசிக்கும் பழங்குடியின தமிழ் மக்கள் குழுவை இடம்பெயர வைத்து அவர்களின் காணியை அபகரிக்க முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக வன பாதுகாப்பு திணைக்களம் மீது குற்றங்கள் சுமத்தப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் 21 பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் இன்று ஒத்திவைப்பு வேளை விவாதம் இடம்பெறுகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்வைத்த யோசனையின் அடிப்படையில் இதுகுறித்த விவாதம் நடைபெறுகிறது. உத்தேச கல்வி சீர்திருத்தங்களை வெற்றிகரமாக செயற்படுத்துவதற்கு முழு கல்வி முறையின் வசதிகளையும் மேம்படுத்தும் அதே வேளையில் நிறுவன கட்டமைப்பையும் பலப்படுத்த வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார். பல்கலைக்கழகங்களில் பகிடிவதை சம்பவங்களை தடுக்க தற்போது நடைமுறையில் உள்ள வழிகாட்டுதல்களின் தொகுப்பை அவசியம் அமுல்படுத்துமாறு உயர்நீதிமன்றம் இன்று பல்கலைக்கழக மானிய ஆணையத்துக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக யூடி நிஷாந்த ஜெவிர நாடாளுமன்ற உறுப்பினராக இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டார். ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் அங்கத்தவர்களின் பேர் விவரங்கள் வெளியிட முடியாது என்பது தொடர்பில் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று அமைச்சரவை பேச்சாளர் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளை தன்னிச்சையாக வேறொரு தரப்பினருக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஐக்கிய இலங்கை எரிபொருள் போக்குவரத்து பவுசர் உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதிக்காக அரசாங்கம் முன்னதாகவே ஒதுக்கிய 200 மில்லியன் அமெரிக்க டாலரை பயன்படுத்த நிபந்தனைகள் ஏதும் விதிக்கப்படுமானால் அது உள்ளூர் வாகன சந்தையில் பாரிய விலையுயர்வு ஏற்படுத்தும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருக்கிறார்.
இஸ்ரேலிய கொடி மிதிக்கப்படுவதை காட்டும் காணொலியை இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றியதற்காக 21 வயது மாணவர் முகமது ரிபாய் முகமது சுகைல் இலங்கையின் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட 9 மாதங்களாக காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். மட்டக்களப்பில் இருவரிடம் தான் விசேட குற்ற விசாரணை பிரிவு CID என்று கூறி 1,28,000 ரூபாவை பெற்றுக்கொண்டு மோசடி செய்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட போலி CID ஒருவரை எதிர்வரும் 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மட்டக்களப்பு நீதிமன்ற நீதவான் நேற்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். கொழும்பு பொருளை பகுதியில் நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. கோப்பாய் போலீஸ் பிரிவு கொக்குவில் கிழக்கு பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு சுமார் 15 பேர் கொண்ட குழுவினர் சென்று கற்கள், இரும்பு கம்பிகள் மற்றும் கூரிய ஆயுதங்களால் வீடு மற்றும் சொத்துக்களை தாக்கி சேதப்படுத்திய சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றிருக்கிறது. ஏறாவூரில் முந்திரிய பருப்பு வர்த்தகர் ஒருவருக்கு காசோலியை வழங்கி 11 லட்சம் ரூபாவுக்கு முந்திரிய பருப்பை கொள்வனவு செய்து கொண்டு வழங்கிய காசோலைக்கான பணத்தை வழங்காது மோசடி செய்த ஒருவர் ஏறாவூர் பிரதேசத்தில் வைத்து மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று பகுதியில் நேற்று முன்தினம் இரவு பெருந்தொகையான கேரளா கஞ்சா அங்கிருந்து மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் முலவைச்சந்தி அருகில் உயிரிழந்த நிலையில் ஒருவரின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. அழகரத்னம் கிறிஸ்டி பால்ராஜ் என்ற 48 வயதானவரே உயிரிழந்திருக்கிறார். ஹட்டன் சிங்கமலை அணைக்கட்டில் தவறி விழுந்த 17 வயது மாணவர் ஒருவர் காணாமல் போயுள்ளார். 15 வயது சிறுவன் ஒருவனுக்கு HIV AIDS தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது மிகவும் வேதனையான விடயம் என்று பதுளை போலீஸ் பிரிவின் உதவி போலீஸ் அத்தியட்சகர் WPS Palipana தெரிவித்திருக்கிறார். ஓர்ணபால் சேர்க்கையாளர்களுக்கான டேட்டிங் செயலி மூலம் ஒருவர் ஏமாற்றி கொள்ளையடித்த 5 இளைஞர்களை பாணாந்துறை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். 2025ஆம் ஆண்டு கோடை காலத்தில் பயணம் மேற்கொள்வதற்கு அதிகளவில் விரும்பப்படும் நாடுகளின் பட்டியலில் இலங்கை 3வது இடத்தை பிடித்திருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலய வருடாந்த மகோத்சவ தேர்திருவிழா இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றிருக்கிறது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 2,44,700 ரூபாவுக்கும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 30,588 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் சிங்கள பேரினவாத அரசால் நிகழ்த்தப்பட்ட ஈழத்தமிழர் படுகொலைக்கு நீதி கேட்டு திருச்சி சிறப்பு முகாமில் போராட்டத்தை முன்னெடுத்துள்ள தோழர் யோகராசா நவநாதன் கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி வேண்டுகோள் விடுத்துள்ளது.
அரச நிர்வாகத்தின் தலையீட்டிலிருந்து நீதித்துறை விலகியிருக்க வேண்டும் என்று அரசியல் சாசன வரவுக்குழு தலைவர் அம்பேத்கர் விரும்பியதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஹவாய் தெரிவித்திருக்கிறார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கும் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்துக்கு எதிராக ஆட்சேபகரமான வார்த்தைகளை காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பயன்படுத்தியிருப்பதாக பாரதிய ஜனதா குற்றம் சாட்டியுள்ளது. பீகாரில் வேலைவாய்ப்பில் பெண்களுக்கான 35% இடஒதுக்கீடு என்பது பீகாரில் நிரந்தரமாக வசித்து வருபவர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்று மாநில முதல்வர் நிதிஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் அடுத்த சில மாதங்களில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கின்ற நிலையில் இந்த முடிவு முக்கியத்துவம் பெறுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் my TVK என்ற புதிய செயலி எதிர்வரும் 15ஆம் தேதி அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. சென்னையில் கல்லுக்குள் ஈரம் நடிகை அருணா வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். பிரபல நடிகர் சௌபின் சாகிர் உட்பட 3 பேர் நேற்று கைது செய்யப்பட்டார்கள். கடலூர் ரயில் விபத்து தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள கேட்கீப்பர் பங்கஜ் சர்மா சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அகமதாபாத் விமான விபத்து தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட புலனாய்வு அமைப்பு தனது முதற்கட்ட அறிக்கையை சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்திடம் வழங்கியுள்ளது. இந்தியாவுடனான ராணுவ மோதலின் போது எந்தொரு ரபெல் போர் விமானத்தையும் பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தவில்லை என்றும், பயிற்சி நடவடிக்கையின் போது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஒரேயொரு ரபெல் போர் விமானம் விபத்துக்குள்ளாகி அதை இந்தியா இழக்க நேர்ந்ததாக டசாஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. நீண்ட தூர இலக்கை குறிவைத்து தாக்குதல் நடத்தக்கூடிய நீர்மூழ்கி எதிர்ப்பு ராக்கெட் அமைப்பின் சோதனையை இந்தியா வெற்றிகரமாக மேற்கொண்டுள்ளது. ஆப்கானிஸ்தான் குறித்த வரவு தீர்மானத்தின் மீது ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் நடந்த வாக்கெடுப்பில் இந்தியா வாக்களிக்காமல் புறக்கணித்துள்ளது. யெமன் நாட்டைச் சேர்ந்த தலால் அப்து மஹாதி என்பவரை கொலை செய்த வழக்கில் இந்திய செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனை வரும் ஜூலை 16ஆம் தேதி நிறைவேற்ற முடிவெடுக்கப்பட்டுள்ளது. உடல் பருமனை உணவு கட்டுப்பாட்டு மூலம் மட்டுமே குறைக்க வேண்டும் என்று 87% சென்னைவாசிகள் விரும்புவது ஆய்வொன்றில் தெரிய வந்துள்ளது. இந்தியாவில் 6ஆம் வகுப்பு மாணவர்களில் 47% பேருக்கு 10ஆம் வாய்ப்பாடு வரை சரிவர தெரியவில்லை. 3ஆம் வகுப்பு மாணவர்களில் 45% பேருக்கு 99 வரை ஏறு வரிசை இறங்கு வரிசையில் எழுதத் தெரியவில்லை என்று மத்திய கல்வி அமைச்சக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா ஆகியோருக்கு நிபந்தனை பிணை வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 72,000 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கிராமுக்கு 60 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 9,000 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் உலகில் முதல் முறையாக குழந்தைகளுக்கு தகுந்த மலேரியா சிகிச்சை முறை அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அது சில வாரங்களில் ஆப்பிரிக்க நாடுகளில் அறிமுகமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பெண்களை ஒடுக்குமுறைக்கு உட்படுத்தியமைக்காக தலிபான் தலைவர்களுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணையை பிறப்பித்திருக்கிறது. 74 நாடுகளைச் சேர்ந்தவர்கள் நுழைவு இசைவு இல்லாமல் தங்கள் நாட்டுக்கு சுற்றுலா வர அனுமதிக்கப்படும் விசா வழங்கப்படுவதாக சீனா அறிவித்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூடிய விரைவில் பிரிக்ஸ் அமைப்பைச் சேர்ந்த நாடுகளுக்கு கூடுதலாக 10 விழுக்காடு வரி விதிக்கப்படும் என்று மீண்டும் அறிவித்திருக்கிறார். இணையவழி வர்த்தக மற்றும் பண பரிவர்த்தனை முறைகளை பயங்கரவாத அமைப்புகள் தங்களுடைய பண பரிமாற்றத்துக்காக தவறாக பயன்படுத்துவதாக உலகளாவிய பயங்கரவாத நிதி கண்காணிப்பு அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்காவின் விமான நிலையங்களை கடக்கும் பயணிகள் இனி காலணிகளை அகற்ற வேண்டியதில்லை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் இறந்தோர் எண்ணிக்கை 108க்கு உயர்ந்திருக்கிறது. சீனாவில் பாலர் பள்ளி மாணவர்களுக்கு நஞ்சுணவு அளித்த தலைமை ஆசிரியர் உட்பட 6 பேருக்கு தடுப்பு காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது. இனி விளையாட்டுச் செய்திகளில் சிம்பாப்வேக்கு எதிரான இரண்டாவது டெஸ்டில் தென்னாப்பிரிக்கா இன்னிங்ஸ் மற்றும் 236 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் நேற்று வெற்றி பெற்றிருக்கிறது. சிம்பாப்வேக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கான நியூசிலாந்து அணியை அந்த நாட்டு கிரிக்கெட் வாரியம் அறிவித்திருக்கிறது. விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியில் முன்னணி வீரர்களான இத்தாலியின் யானிக் சின்னர், செர்பியாவின் ஜோகோவிச் ஆகியோர் ரவுண்ட் ஆஃப் 16இல் வென்று காலிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளார்கள். கஜகஸ்தானில் நடைபெறும் ஆசிய ஜூனியர் பளுதூக்கல் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் சாய்ராஜ் பர்திசி நேற்று வெண்கலப் பதக்கத்தை வென்றிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 352 ரூபாய் 30 சதம், இந்திய பிரமதியில் 100 ரூபாய் 58 சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் 300 ரூபாய் 70 சதம், இந்திய பிரமதியில் 85 ரூபாய் 85 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 377 ரூபாய் 25 சதம், இந்திய பிரமதியில் 107 ரூபாய் 70 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 408 ரூபாய் 65 சதம், இந்திய பிரமதியில் 116 ரூபாய் 67 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 219 ரூபாய் 90 சதம், இந்திய பிரமதியில் 62 ரூபாய் 77 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.